Hi everybody, Coolie Norway all ticket sold out. U S Aவில் eight hundred ten K dollar வசூல் செய்து சாதனை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தலைவர் அவருடைய கூலி படம் இப்போ ஓவர்சீஸ்ல பட்டையை கிளப்பிட்டு இருக்குங்க. இதை நினைச்சிருக்க பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, யூஎஸ்ஏல மட்டும் eight hundred ten K dollar வசூல் பண்ணி சாதனை புரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, நார்வேல டிக்கெட் ஓப்பன் பண்ணதும் ஆல் டிக்கெட் Sold out. அது சாதனை மேல சாதனை படைச்சிட்டு வருது. ஒரு ஒரு நாடா இப்ப நான் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நார்வேவை பத்தி பார்க்கலாம். நார்வேல டிக்கெட் ஓப்பன் பண்ணதும் அங்க டிக்கெட்லாம் Sold out ஆயிருக்கு. இதை நினைக்கிறேன் பாருங்க.
நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஓடேன் அப்படின்ற தேட்டரு. இதை நினைச்சிருக்கேன் பாருங்க. இப்போ அதிரடி காட்டிட்டு இருக்காரு கூலி. கூலி படத்துக்கு விண்ணை முட்டும் அளவுக்கு இப்போ எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ அமெரிக்காவில் மட்டும் எயிட் ஹண்ட்ரட் டென் டாலர் வசூல் பண்ணிருக்குங்க. எயிட் ஹண்ட்ரட் டென் கே. இதெல்லாம் வந்து படம் வர்றதுக்கு முன்னாடி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டீசரும் வெளியாகலை, எதுவும் வெளியாகலை, ப்ரொமோஷனும் ஸ்டார்ட் பண்ணல, அதிரடி காட்டிட்டு இருக்காரு இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இதோ இணைக்கிறேன் பாருங்க. இதுதாங்க தலைவர் ஸ்டைல் அப்படின்னு சொல்லலாம். இந்த இணைச்சிருக்க பாருங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னா box office mania in all over the world அப்படின்னு போட்டு Coolie achieved one million mark in no time அப்படின்னு தெருக்கி விட்டுருக்காங்க. Breakup U S A plus Canada eighteen hundred ten plus, அதாவது யூஎஸ்ஏவும் கனடாவும் ஒன்று தான், உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா தான் அதெல்லாம். அதுக்கப்புறம் யூரோப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி பதினஞ்சு கே, நூற்றி பதினஞ்சு கே இது யூரோங்க. அதை டாலராக கன்வெர்ட் பண்ணால் நூற்றி இருபத்தி ஒம்பது கே யூஎஸ்டி. அப்புறம் யூகேவில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஆறு கே. ஆஸ்திரேலியாவில் இப்போ பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்திலே இதை பாருங்க, ஹண்ட்ரட் கேக்கு மேலே போயிடுச்சு. இது ஆஸ்திரேலியன் காசுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கே ஆஸ்திரேலியன் காசு தான். அதை வந்து யூஎஸ்டியா கன்வெர்ட் பண்ணா அறுபத்தி ஒரு கே யூஎஸ்டி. ஓகேங்களா? இப்போ எல்லா இடத்துலயும் மரண மாஸ் காட்டிட்டு இருக்காரு. உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் நான் அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இப்போ அதுலயே பார்த்தீங்கன்னா சன் பிக்சர் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்லேஷ்டு உங்களுக்கு தெரியும், அது ஆடியோ லான்ச் சொன்னாங்க. இது ஆடியோ லான்ச்சில் அதுக்கு மேல அன்லேஷ்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டவிழ்த்து விடப்பட்ட அப்படின்னா ஒரு அதுக்கு வரமுறையே இல்லாம, அதாவது முன்னாடி வந்து ஒரு கட்டுப்பாடா இருந்துச்சு. தலைவர் எனக்கு வந்து ஐம்பது ஆண்டு கால விழா வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவங்க ஆடியோ லான்ச்சே அப்படி பண்றாங்க அப்படின்னா தெரியல, என்ன ஒரு அன்லேஷ்டுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு இது தெரிஞ்சிடும். நாளைக்கு ட்ரெய்லரும் ஆடியோ லான்ச்சும் பட்டையை கிளப்புது. நாளைக்கு தலைவருடைய சொந்தங்கள் மட்டும் இல்ல, உலக சினிமா வரலாற்றிலே ஒரு மாபெரும் மறக்க முடியாத நாளா இருக்கும். ஏன்னா நம்ம தலைவருடைய குட்டி கதை, அது மட்டும் இல்ல நம்ம கலாநிதி மாறன் அவருடைய ஸ்பீச் இருக்கு. எப்படி பேச போறாரு தலைவரை பத்தி, ஏன்னா ஐம்பது ஆண்டு கால பொன்விழா கொண்டாட்டமாகவே இது அமைய போகிறது. இப்போ எல்லாருமே டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டு இருக்காங்க. மன்றத்துல டிக்கெட் வந்திருக்கு. யார் யாரெல்லாம் மன்றத்துல இருக்கீங்களோ போயிட்டு டிக்கெட்டை கலெக்ட் பண்ணீங்க. இதோ இணைச்சிருக்கும் பாருங்க, இதுதாங்க ஆடியோ லான்ச் டிக்கெட். டிக்கெட்டை பார்க்கும்போதே சும்மா கெத்தா இருக்கு, மரண மாசு தான். சரி, எல்லாரும் போயிட்டு டிக்கெட்டை வாங்கிட்டு தலைவருடைய ஐம்பது ஆண்டு கால பொன்விழாவையும், அது மட்டும் இல்ல ஆடியோ படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச்சை கொண்டாடி மகிழுங்கள். இதுல முக்கியமான நபர்லாம் கலந்துக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. தலைவரோட நடிச்சவங்க, முக்கியமான நண்பர்கள், விஐபி, இதுல பொலிட்டீஷியன் கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படியெல்லாம் கொண்டாட்டமாக இருக்கும். நாளைக்கு ஒரு நாள் வரலாற்று சாதனை. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இல்லை, இந்த மாசம், அதாவது ஆகஸ்ட் மாசம் முழுவதும் பார்த்தீங்கன்னா தலைவருடைய ரசிகர்களுடைய நாளாகவே இருக்க போகிறது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கூலி கொண்டாட்டம், திருவிழா கொண்டாட்டத்துல இப்போ எல்லாரும் ஆழ்ந்து தலைவரின் சொந்தங்கள் ரொம்பவும் ஹாப்பியா இருக்காங்க. நீங்க எப்படியெல்லாம் ஹாப்பியா இருக்கீங்க? இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சன் பிக்சர் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது ஆடியோ லான்ச் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, அது அன்லீஸ்டு உங்களுக்கு தெரியும் டுமாரோ. அதுக்கப்புறம் இம்பார்ட்டண்டா பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆன்டிசிபேட்டட் அப்படின்னு போட்டு கூலி ட்ரெய்லர் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் வேற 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 லெவல் அப்படின்னு சொல்லுவேன். கண்டிப்பா அவங்க ட்ரெய்லரை பார்த்துருப்பாங்க, ஒரு சந்தோஷத்துல இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. இந்த படம் முழுவதும் கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டாவே இருக்குமா, அப்படி அதிர்வலை ஏற்படுத்த போகிறது கூலி. வெயிட் பண்ணி பார்ப்போம். யார் யாரெல்லாம் கூலிக்காக ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, முக்கியமா ஆடியோ லான்ச்ல யார் யாரெல்லாம் கலந்துக்க போறீங்க அப்படின்றதையும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். அதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் அப்படின்னு இருக்கும், ஏஎல்எல். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும், நம்ம தலைவருடைய அடுத்தடுத்த அப்டேட்டை நீங்க கண்டுகளிக்கலாம். உங்க வீடு தேடி வரும். நீங்க தலைவரின் வாய்மையே வெல்லும் சேனலுக்கு கொடுத்து வரும் மகத்தான ஆதரவுக்கு நன்றி, நன்றி, நன்றிகள் கோடான கோடி. வணக்கம். அடுத்த ஒரு அற்புதமான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.